வணக்கம். செய்தி வாசிப்பது ப. தாரணி. செங்கல்பட்டு பாலாற்றின் மீது ஏற்கனவே 1954 மற்றும் 1983ஆம் ஆண்டுகளில் கட்டப்பட்ட இரண்டு பாலங்கள் பயன்பாட்டில் உள்ளன. இவை கட்டுமான ரீதியாகவும் வலுவாகவும் போக்குவரத்தை தாங்கக்கூடியவையாகவும் இருக்கின்றன. ஆனால் இவற்றின் அகலம் குறைவாக உள்ளதால் ஒரே நேரத்தில் அதிக வாகனங்களை சமாளிக்க முடியாத நிலை உள்ளது. தற்போது அவற்றின் அகலம் முறையே 6.5 மீட்டரும் 7 மீட்டர் மட்டுமே.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் பாலாறு ஆற்றுக்கு மேல் புதிய நான்கு வழிச்சாலை பாலம் ஒன்றை தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் கட்ட திட்டமிட்டுள்ளது. இது நிறைவேற்றப்பட்டால் அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் குறையுமுடன் தற்போது இரண்டு பழைய பாலங்களின் சுமை குறையும் என மக்கள் கோரிக்கை. பொறுப்பும் பொதுநலமும் கருதி எழும்பி பிரகாசி சேனலுக்காக மா. லீனாவர்மா. ஒளிப்பதிவு எழும்பி பிரகாசி நிருபர் ஆர். மணிவர்மா. உள்ளூர் செய்திகளுக்காக. ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Audio Jungle. Audio Jungle.